மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
நீங்களும் நானும் மதுராவில வீட்டுல வந்து ஒன்னா இருந்தோமே அப்படின்னு மென்ஷன் பண்ணுது மென்ஷன் பண்ணுது.
அப்படின்னு சொல்ல அப்படின்னு அழுத்துது. அப்ப அவன் ரியாக்ஷன், ஐயோ இவன் ஏன்டா இதை சொல்றான் அப்படிங்கிற மாதிரி அவன் புருவம்லாம் தூக்குது.
நான் உன் கூட தான் வாழ்றேன், நான் உன் கூட தான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லி
படத்துல சொல்றேன், நான் தான் உன் பொண்டாட்டி, நான் தான் உன் பொண்டாட்டி, நான் உன் கூட தான் இருக்கேன், பாத்துக்க பாத்து.
என்னை தாண்டி எங்கேயும் போயிடக்கூடாது.
இவன் கஞ்சா அடிச்சுட்டு கிரீன் மேட்ல ட்ரக்ஸோட நாளைக்கு லியோ பண்ணாத ஊர் மக்கள் பார்க்கலையா? இல்ல மாலதி இவனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு பார்க்கலையா? இப்ப நாளைக்கு மாலதி தான் லீகலா நாளைக்கு டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் சவுக்கு சங்கர் இன்னும் டைவர்ஸ் வாங்கல இல்ல? எனக்கு அப்படியே உங்களை அரெஸ்ட்னு எனக்கு அப்படியே அழுகு அழுகையா வந்துருச்சு, எனக்கு மனசே சரியில்லை, ஐயோ என்னடா அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான். ரிலேஷன் பண்ண
இல்ல இவ்வளவு விஷயம் பேசி என்ன சார் வியூஸ் போய் போயிட்டு தானே சார் பாக்குறாங்க சார், இன்னும் நம்ப மாட்டேங்கிறாங்களே.
அதுதான் அதுதான் மக்கள்கிட்ட எனக்கு எரிச்சலை சார். அதுக்கு சொல்லி சரியில்லை. அதாவது ஊர்ல இருக்கிறவன் ஆபீஸ்லலாம் நான் ஆள் வச்சிருக்கேன்னு சொல்ற ஆளு தன்னோட கேஸுக்கு ஒரு வக்கீல் கூட வைக்க முடியல அப்படிங்கிறது தான் அபத்தமா இருக்குது.
ஏன் பண கஷ்டத்தில் இருக்காரு அப்படி?
அப்படி என்ன திமிரு தான் இதுல. நாளைக்கு நீங்க பண்ணா தப்பா, இதுக்கு டிஎம்கேக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இது நீ நீதியரசர் எடுத்த முடிவு.
நீங்க ஒரு முந்நூறு ரூபா கொடுக்க மாட்டியா அவன்கிட்ட காசு இல்லையா? உண்மையிலேயே ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் trichy surya அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
சவுக்கு சங்கர் அவர்கள் மீண்டும் கைதாகி உள்ள போயிருக்காரு. தொடர்ச்சியா போன வாரம் இருபத்தி ஏழோட முடியும்னு நினைச்சாங்க, திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னதான் நடக்குது?
சார். அதுக்கு சொல்லி சரியில்லை. அதாவது ஊர்ல இருக்கிறவன் ஆபீஸ்லலாம் நான் ஆள் வச்சிருக்கேன்னு சொல்ற ஆளு தன்னோட கேஸுக்கு ஒரு வக்கீல் கூட வைக்க முடியல அப்படிங்கிறது தான் அபத்தமா இருக்குது.
ஏன் பண கஷ்டத்தில் இருக்காரு அப்படி?
அப்படி என்ன திமிரு தான். அது ஜட்ஜுக்கிட்டே போயிட்டு உடம்பு முடியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜட்ஜு இந்த மாதிரி உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிருக்கா, அவனுக்கு உடம்பு முடியல. கரெக்டாக அன்னைக்கு ஏறிங்க அன்னைக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா
அதுல தான் கடுப்பாகி வாரண்ட் போட்டு விட்டாரு. சார் நீங்க அண்ணாமலையே அந்த விஷயத்துல கஞ்சா, அதாவது ஆட்சியாளர்களை கேள்வி கேட்கறதுனால உடனே கஞ்சா வழக்கு போடுறீங்க, பொய் கேஸ் அப்படிங்கிறாரு. சவுக்கு சங்கர் இது வரைக்கும் வெளியில வந்து என்னைக்காவது என் போலீஸ் கஞ்சா வச்சு பிடிச்சிருச்சுன்னு சொன்னாரா? இல்ல தனக்கு கஞ்சா பழக்கம் இல்லைன்னு சவுக்கு சங்கர் எங்கேயாவது வெளில இது வரைக்கும் ஊடகத்துல சொல்லியிருக்காரு? அவரோட இன்டர்வியூல கூட அவர் சேனல்ல கூட சொல்லிட்டது கிடையாது.
கண்டிப்பா
அவரே சும்மா இருக்கிறப்ப அண்ணாமலைக்கு ஏன் இவ்வளவு தூரம் இது பண்ணது? நம்ம அவர் கஞ்சா அடிக்கிற புகைப்படம் முதற்கொண்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அவர் அந்த பழக்கத்துக்கு உள்ளானவர், அவர் கையில் இருந்ததுக்கு அதுக்கு சட்டப்படி குற்றம், அதுக்கு உண்டான வழக்கு தொடரப்படுது. வழக்கு போய்கிட்டு இருக்கிறப்ப நீங்க ஒண்ணு நீங்க ஆஜராகணும், இல்லை நீங்க வர முடியலன்னா வழக்கறிஞரை வச்சு அதுக்கு உண்டான மனு போடணும். மனு போடவும் இல்லை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஆமா அப்ப வாரண்ட் கிளைம் பண்றாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி கைது நீதிமன்றத்தின் இதுபடி அதை வாரண்ட் போட சொல்றாங்க.
ஆஜராகவும் இல்லை.
அதுக்கு நாளைக்கு போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணி நாளைக்கு கோர்ட்ல ப்ரொசீட் பண்றாங்க. இதுதானே தவிர இதுல நாளைக்கு அரசாங்கம் காழ்ப்புணர்ச்சி காட்டிருச்சு, மீண்டும் அவர் நாளைக்கு ஆட்சியாளர்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாரு சவுக்குன்னு நாளைக்கு அவங்க கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்கன்னா, இதுல நாளைக்கு நீங்க பண்ணா தப்பா, இதுக்கு டிஎம்கேக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இது நீ நீதியரசர் எடுத்த முடிவு.
ஆமா
இல்ல முன்னாடியே தெரியாது சார், இப்ப நம்ம கைது பண்ண போறாங்க, அப்படி வாரண்ட் போட போறாங்க தெரியாதா?
சார், அவர் ஹியரிங் போல அப்படின்னா வாரண்ட் விழுங்கிறது எல்லா அக்யூஸ்டுக்கும் தெரியும் சார். அவர் போகாம ஏன் இருந்தார்? ஒரு முந்நூறுரூவா கொடுத்துருந்தீங்கன்னா வக்கீல் மனு போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு நியாயமா வாங்குறது முந்நூறுரூவா வாங்குவாங்க, இல்லை ஐநூறுரூவா ரொம்ப வசதியான வக்கீல்னா ஐநூறுரூவா மனுக்கு, அவ்வளவுதான். நீங்க ஒரு முந்நூறுரூவா கொடுக்க மாட்டியா அவன்கிட்ட காசு இல்லையா?
நாளைக்கு நீங்க இவ்வளவு தூரம் நாளைக்கு யார் யாருக்கிட்டயோ பினாமி சொத்தெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறவனுக்கு முந்நூறுரூவா கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம்? எனக்கு உண்மையிலேயே ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு. நாளைக்கு இன்னமும் அவனை வந்து கால் மேல கால் போட்டுக்கிட்டு அவர் ஏதோ புலன் விசாரணை புலி மாதிரி ரெண்டு உட்காந்துருக்குதுங்க அவன்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு. ரெண்டுமே ஒழிச்சைங்க. இந்த லியோவை பத்தி ஏற்கனவே அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் வந்துச்சு. அவன் கிரீன் மேட்ல கஞ்சா அடிச்சுட்டு அவன் எப்படி நாளைக்கு பேசுறான், அவன் எல்லாமே நாளைக்கு பார்த்தோம்.
நான் பண்ண தடுமாற்றம்லாம் தெரிஞ்சிச்சு.
அதே மாதிரி பசுமோனில் போய் நாளைக்கு பெண்களுக்கு பின்னாடி தவறான ப ஆங்கிளில் கேமரா வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு பண்ண ஒரு பொறுக்கி நாயி இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு பெரிய உத்தம மாதிரி போலீஸ் என்ன இப்படிலாம் பண்ணுச்சு, அப்படி பண்ணுச்சு, இப்படி இருக்கிறவர் அப்படின்னு இவன் ஏதோ தியாகி மாதிரி பேசுறான். அது கூட பரவாயில்லைங்க. இந்த ப பிள்ளைய பெத்தப்பட்டு நாளைக்கு இவன் கூட இல்லீகலாக குடுத்தனம் நடத்திக்கிட்டு இருக்கவ எனக்கு அப்படியே உங்களை அரெஸ்ட்டுன்னொன்னு எனக்கு அப்படியே அழுகு அழுகையா வந்துருச்சு, எனக்கு மனசே சரியில்லை, ஐயோ என்னடா அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
மாலதி
இவன் ஒண்ணுமா உட்காந்து
இல்லை, அந்த வீடியோ நினைக்கும் போது எனக்கே ஒரு இது சார். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு எடிட்டர் அந்த குழந்தைய வந்து எந்த அளவுக்கு துன்புறுத்துனுச்சு அப்படிங்கிற அந்த பையன் இப்பவும் சொல்றான், இப்பவும் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் என் கண் முன்னாடி நடந்துச்சுனே, அவ அவ்வளவு மோசமானவங்கிறான்.
சார் அதுவே தெரிஞ்சிருக்கு இல்ல. அதாவது புருஷங்கிட்ட புள்ளைய கொடுக்குறேன், காசு எவ்வளவு கொடுப்பேன்னு காசுக்காக புள்ளைய வித்துட்டு வரவகிட்ட வேற என்ன பாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதானே
இவன் இவன் ரொம்ப நல்லவன் மாதிரி உங்களே சொல்லுங்க, உங்களே என்ன நாளைக்கு இப்போ அவங்க நாளைக்கு குற்றம், உங்களை எப்படி போலீஸ் டார்ச்சர் பண்ணாங்க சொல்லுங்க அப்படின்னா, ஏன் சொல்லுங்க, டி நகரில் வாங்கி கொடுத்த சொத்தை சொல்லுங்க, இவர்கிட்ட இருந்து ஹெச்ஐவி வாங்கிட்டேன்னு சொல்லுங்க சார். நம்ம அலிகேஷன் பண்ணும்
இல்லை, இவ்வளவு விஷயம் பேசி என்ன சார் வியூஸ் போய் போயிட்டு தானே சார் பாக்குறாங்க சார், இன்னும் நம்ப மாட்டேங்கிறாங்களே.
அதுதான் அதுதான் மக்கள்கிட்ட எனக்கு எரிச்சலை. இன்னமும் அவன் வந்து தன்னை திரும்பி ரீபில்டு பண்ணிக்கிறதுக்கு, தன்னை வந்து வியூவர்ஷிப்பை பில்டு பண்ணிக்கிறதுக்கு அவன் நாளைக்கு சார் இப்போ ரீசெண்டாக அவன் வெளில வந்ததுலேருந்து அவன் ஒன்றும் பெரிய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டும் கொடுக்கறதில்ல. அரசாங்கத்தை முதல்ல அவன் நாளைக்கு ஸ்டாலின் நல்லவர், உதயநிதி நல்லவர், அவங்கள மாதிரி நாளைக்கு நல்லவங்க கிடையாது, ஆட்சி அதிகாரிகள் தான் இப்படி செய்கிறீங்க, அவங்க ரொம்ப குழந்தை மனசு படைச்சவங்க நல்லவங்க அப்படின்னு நீ பேச போக உன்னை நாளைக்கு இரநூறுவா உப்பின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி ஏடிஎம்கேவும் உன்னை நம்பகத்தன்மை இழந்துருச்சுன்னு திரும்பி நாளைக்கு ஏடிஎம்கே கூஜா தூக்குறதுக்காக திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்ச. நீ புரோக்கர் வேலை தான் எப்பயும் போல அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா மக்கள்கிட்ட நம்ம கேட்கறது அவன் நாளைக்கு பெண்களோட பல பெண்களோட உல்லாசமா இருந்த போட்டோஸை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இவனை பத்தின நாளைக்கு விஷயங்களை நாளைக்கு எவ்வளோ பெண்களோடைய லைஃப்பை எப்படி பாதிப்படைய வச்சிருக்கான், எத்தனை வீடியோஸ்க்கு இருக்கு, இவங்க எப்படிப்பட்ட ஒரு சிக்ஸ் மேனியாக்குன்னு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதற்கு அப்பாற்பட்டு இவன் ஹெச்ஐவி பேஷண்ட்டுன்னு மெடிக்கல் ரிப்போர்ட்டையே நாளைக்கு பண்ணியிருக்கோம். நம்ம நம்ம சேனல்லையும் ரிலீஸ் பண்ணா, நானும் நிறையா சேனலில் பேட்டி கொடுத்தேன்.
நம்ம சேனல்லே ரிலீஸ் பண்ணோம்.
யாருக்கு இப்போ நோட்டீஸ் வந்திருக்கு, யாருக்கு மேலே கேஸ் போட்டிருக்கான், என்ன விசாரணை நடந்திருக்கு, எதுவுமே கிடையாது. அப்போ நீ எங்கேயாவது வெளில வந்து எனக்கு வியாதி இல்லைன்னு சொன்னியா, இல்லை நல்லவனா இருந்தா வா ஜிஹெச்சுக்கு வந்து ரிப்போர்ட் எடுத்து கொடு, எடுத்து கொடுத்தியா இல்லை அப்படிங்கிறப்ப உன்னுடைய தரம்ங்கிறது இவ்வளோ கேவலமா இருக்குன்னு மக்கள் எனக்கிட்டே நான் ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. உண்மைதாங்க நீங்க சொன்னது. நான் கூட ஏதோ திமுகவோட அரசியல் சூழ்நிலைக்காக நீங்க வந்து அவங்க உங்களை யூஸ் பண்றாங்க, நீங்க ஆனால் வெளில சொல்றீங்கன்னு நினைச்சேன். இவன் மற்றதுக்கெல்லாம் தாண்டிக்கிட்டு வரவன் ஒருவேளை நீங்க அப்படி சொன்னது பொய்யா இருந்தா இந்நேரம் உங்களையவோ இல்லை அதுக்கோ என்னென்ன பேச்சு பேசியிருப்பான். அவன் அமைதியா இருந்தப்பயே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அவன் அதுல அஃபெக்டடு.
இல்லை, நீங்க தான் சொன்னீங்க ஓப்பனா சண்டைக்கு வாடா, என் மேல கம்ப்ளைண்ட் குடுறா, நான் வந்து சந்திக்க ரெடின்னு நீங்க சொன்னீங்க.
பார்க்குற மக்களே சார், அவன் ரெகுலராக நான் சவுக்கு ஃபேனு, நான் அதை பார்த்து அவனோட இன்டர்வியூஸ் ரெகுலராக பார்ப்பேன்.
இது வரைக்கும் ஒரு வாரத்தை கூட வரலையே.
நானே சொல்கிறேன் சார், அந்த செயல்பாடெல்லாம் அவன் நடந்த நடவடிக்கையில எங்களுக்கு கண்டுபிடிச்சிட்டோம், அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி. சார் இதுல ஏதோ ரெண்டு பேரும் பெரிய தியாகிகள் மாதிரி ஏதோ அவங்க அந்த நாட்டு சுதந்திரத்துக்கு போராடிட்டு இங்க வந்து இவங்க எதேர்ச்சியா ஹாய் அப்படின்னு கண்ட ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்ட மாதிரி இது இல்லீகலா கூட்டிட்டு வந்து குடும்பம் நடத்துறான். அதை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு சேனல்ல பேசிட்டு ஊர்ல இருக்கிறவங்களோட ரக விஷயங்களை பேசுறேன்னு சொல்லிட்டு இதுக்கும் நாளைக்கு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பாக்குறாங்கிறப்ப அந்த மக்களை நம்ம என்ன தலையெழுத்துன்னு சொல்ல முடியும்? நம்ம பல தடவை சொல்லிட்டோம், இவனை மாதிரியான ஒரு நபரை நீங்கள் வளர்த்து விடுறது, நீங்க பாக்குற வியூவர்ஷிப் அவன் ஏதோ கதை சொல்றான்னு கேட்க ஆரம்பிக்கிறது. இவனை இன்னும் வளர்த்து விடுறப்ப இன்னும் நாலஞ்சு அரசியல்வாதிகள் இவன் பின்னாடி இருப்பாங்க. சர்வாதிகாரமா இன்னும் பல பெண்களுடைய மேல கை வைப்பான். நாளைக்கு இவன் வியாதியை பரப்புவான். நாளைக்கு சர்வாதிகாரமா நான் தான் என்ன வேணாலும் செய்வேன், நாளைக்கு எங்க இவன் தொழில் செய்யணும், என்னகிட்ட நீ அட்ஜஸ்ட் பண்ணாதான் நீ நாளைக்கு தொழில் செய்ய முடியுங்கிற அளவுக்கு இவனோட செயல்பாடுகள் மாறும். மக்கள் அதை உணரணும்னு நம்ம சொன்னதுக்கு அப்புறமேலும் சார் என்னைய பொறுத்த வரைக்கும் நானும் டிஎம்கே சைடில் விசாரிச்ச வரைக்கும் அவங்க இவனை பெருசாலாம் பொருட்படுத்துறது கிடையாது. இது வரைக்கும் அவங்க சொல்றதுமே ரெண்டு தடவை அரெஸ்ட் பண்ணதுமே ஒரு தடவை நீங்கள் நீதிபதி கிட்ட இருக்கிற ஓஏக்களை வந்து நீதிபதிகள் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, லேடி ஓஏக்களை, அது மாதிரி பணம் வாங்கிட்டு தீர்ப்பு சொல்கிறாங்கன்னு நீங்கள் நீதித்துறையை கேள்வி கேட்டதுக்கு தான் கைது செய்யப்பட்டீங்க.
ஆமா,
ரெண்டாவது தடவை அட்ஜஸ்ட் பண்ணி தான் பெண் காவலர்கள் எல்லாம் பணி செய்கிறாங்க, எல்லா பெண் காவலர்களும்.
பெண் காவலர்கள் பத்தி பேசுனது
இப்போ இது ரெண்டுமே நிர்வாக ரீதியாக ஜுடிஷியரி சைடுல இருந்து தான் ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சே தவிர கவர்மெண்ட்ல உத துணை முதலமைச்சரையோ முதலமைச்சரையோ விமர்சனம் செஞ்சாருன்னு நாங்கள் அவனெல்லாம் பொருட்படுத்தவே இல்லைங்கிறாங்க. பட் என் ஆமாம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இவன் நாளைக்கு சரியான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாதனால இது வந்து கோர்ட்டோட ஆர்டரு, அதனால அதை எக்ஸிக்யூட் பண்றாங்க போலீஸுங்கிறப்ப தனிப்பட்ட முறையில் அரசாங்கத்தோடைய வன்மம்ங்கிறது இதுல எதுவுமே கிடையாது.
இல்ல, தூக்குறாந்தா எப்பயே தூக்கிருக்காங்களா சார்?
பட் நான் மக்கள்கிட்ட ரொம்ப வேண்டி விரும்பி கேட்பது என்னன்னா, நீங்க உண்மையிலே இந்த மாதிரி ஒரு தவறான நபரை நாளைக்கு அவன் பேச்சு உண்மைன்னு சொல்லி அவனை ரெகுலரா பார்க்க ஆரம்பிச்சு நீங்க அவன் பேச்சை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவன் நான் நினைக்கிறத உன் மனசுல விதைக்க முடியுங்கிற எண்ணத்தை திரும்பி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா இவ்வளவு யோகிதம் இல்லாமல் அயோக்கியத்தனமாக பல பெண்களின் வாழ்க்கையை சீரழிச்சவனுக்கு திரும்பி நீங்க ஒரு நம்பிக்கை கொடுக்குறப்ப அவன் திரும்பி அந்த வேலைகளை ஆதரிப்பான். அதனால அதை செய்யாதீங்கிறது மட்டும்தான்
கண்டிப்பா சார். இதுல வந்து மாலதி வந்து இப்ப இதுல இன்டர்வியூ எடுக்க வர வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் எப்படி சார்?
சார். அதுதான் நாளைக்கு நீங்க நீங்க என்ன வெளியில என்னமோ வச்சுக்கிட்டு ஒரு போட்டோவை தானே ரிலீஸ் பண்ணா நான் வெளியிலேயே வந்து அதாவது இது என்ன செஞ்சிருவேன், பொதுமக்கள் வியூவர்ஷிப் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருவீங்க, என்ன கேள்வி கேட்டுருவீங்க.
அதானே
இப்போ நம்மளே பேச ஆரம்பிச்சப்ப நிறைய பேர் அவன் வீடியோ கீழே போய் சூர்யாவுக்கு பதில் சொல்லுடா, வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு பதில் சொல்றான், உனக்கு ஹெச்ஐவி இருக்கா பதில் சொல்றான்னா கேட்டாங்க. அவன் கரெக்டா அதெல்லாம் கடந்து வந்து இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில நாளைக்கு அவன் ஆஹ் மறுபடியும் எல்லாத்தையும் அதை தான் சார் அவங்க நாளைக்கு நம்புறாங்களே.
என்ன உட்கார வச்சா பார்த்தீங்களா மாலதியையும்? ஆனா இதை மக்களுக்கு தெரியாதானே கேட்குறேன்.
இப்போ இவ்வளோ வியூஸ் பார்க்குறவங்க இவன் நாளைக்கு புறம் தள்ளி இருந்தாங்க அப்படின்னா அது வேற. நாளைக்கு திரும்பியும் ஒரு லட்சம் பேர் பார்க்குறான், ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்கிறப்ப இவன் இவன் கஞ்சா அடிச்சுட்டு கிரீன் மேட்ல ட்ரக்ஸோட நாளைக்கு லியோ பண்ணாத ஊர் மக்கள் பார்க்கலையா, இல்லை மாலதி இவனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு பார்க்கலையா? இப்போ நாளைக்கு மாலதி தான் லீகலாக நாளைக்கு டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலும் சவுக்கு சங்கர் இன்னும் டைவர்ஸ் வாங்கல இல்ல, அப்போ நீங்கள் லிவிங் டுகெதர்லாம் இருக்கீங்க அப்பங்கிறப்ப தப்பு தானே. சரிப்பா, அப்போ நீ நியாயமா நாளைக்கு மாலதியை லைஃப் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அப்போ நீ தாலி கட்டி குடும்பம் நடத்து, குடுத்தனம் நடத்து, ஏன் செய்ய மாட்டேங்கிற? நீங்க என்ன ஊர்ல இருக்கிற பேச
ஆனா அதை மென்ஷன் பண்ணுது சார், நீங்களும் நானும் மதுரையில வீட்டுல வந்து ஒன்னா இருந்தோமே அப்படின்னு மென்ஷன் பண்ணுது,
அப்படின்னு சொல்ல அப்படின்னு அழுத்துது.
அப்ப அவன் ரியாக்ஷன், ஐயோ இவன் ஏன்டா இதை சொல்றான் அப்படிங்கிற மாதிரி அவன் புருவம்லாம் தூக்குது.
பண்ணுது.
அவன் வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து பதிய வைக்கிறான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோங்கிறத அவ பப்ளிக்ல கொண்டுட்டு வராங்கிறப்ப அவன் சவுக்கு சங்கர் முழிக்கிறான். அவ பர் அவ பர்பஸ்ஃபுல்லா அந்த ஸ்டேட்மெண்ட்டை மென்ஷன் பண்றான்.
கண்டிப்பா
அது இல்லாம நீங்க இது ஒரு இடத்துல கவனிச்சு, இன்னொரு இடத்துல எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு அப்படிங்க, நமக்கு கூட ஃபேமிலிக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல அப்படின்னா அப்போ ஐயோ இதை
திரும்ப திரும்ப மெயின்டைன் பண்றா சார். நான் உன் கூட தான் வாழ்றேன், நான் உங்க கூட தான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லி
படத்துல சொல்றேன், நான் தான் உன் பொண்டாட்டி, நான் தான் உன் பொண்டாட்டி, நான் உன் கூட தான் இருக்கேன், பாத்துக்க பாத்து.
என்னை தாண்டி எங்கேயும் போயிடக்கூடாது
இல்ல இல்ல அவனுக்கு அப்பப்ப தெளிய தெளிய இந்த மாதிரி நான் தான், நீங்க சரி, நீங்க யாரு அப்படின்னு நீங்க யாருன்னு கேட்டக்கூடாது இல்ல, அந்த மாதிரி நான் தான் உன் பொண்டாட்டி, நான் தான், நீ தான் என்ன, நீ தான் என்ன வச்சிருக்க, நான் தான் உன் கூட இருக்கேன், நான் தான் அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் சார்.
ஞாபகப்படுத்துறாள.
எனக்கு சீரியஸா அவன் எது பேசினாலும் சரி அவளுக்கு கேள்வி கேட்கவே தெரியாது சார். அதுக்கு நார்மலாவே பேட்டியில கேட்குது, உங்களை கூட ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்கல்ல அப்படிங்கிறான் அவன். இவ்வளவு என்ன டேமேஜ் பண்றதுக்கு இருக்கு, ஆல்ரெடி நீ பண்ண வேண்டிய டேமேஜ் எல்லாம் பண்ணி தீர்த்துட்ட, இதுல நாங்க என்ன டேமேஜ் பண்ண வேண்டியது இருக்குது? ஒண்ணு உங்களை சொல்ல வேண்டியது இது பெரிய அப்படியே, அதாவது சீரியஸா கண்ணகி பரம்பரையில் வந்து தியாக வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண்ணை வந்து களங்கப்படுத்திட்டா நாளைக்கு அவங்க அப்படியே துடிப்பாங்கல்ல, நான் வாயில அசிங்கமா வந்துடும்.
இல்லை, எனக்கு வேற மாதிரி வருது, நீங்க சொல்லிட்டீங்க.
இல்ல
ஒரு பெத்த புள்ளைய முப்பத்தி மூணு லட்ச ரூபாய் வித்துட்டு வர நீங்களா பேசலாமா?
அது பிரச்சனை இல்லை, பணத்துக்கு வித்த ஒரு பக்கெட்டு, நீ இவன் சொத்து வாங்கி கொடுத்தான்னு சொல்லி இவ்வளவு பெரிய ஒரு புரோக்கர் பையன் இவ்வளவு பொம்பளைங்க கிட்ட தொடர்பு வச்சிருக்கான், உனக்கு தெரியும், வியாதி வச்சிருக்கான், அவங்ககிட்ட இருந்து வியாதி உனக்கு வந்திருக்கு. இதற்கு அப்பாற்பட்ட நாளைக்கு நீ வந்து உனக்கு வேண்டிய நண்பர்களை கூட்டிட்டு போய் அவனுக்கு கூட்டி கொடுக்கறதுக்கு வேலை பார்க்கற, உன்னையெல்லாம் நாளைக்கு என்ன கணக்குல வைக்கிறது? நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அதுல வேற கவனிச்சிக்கல, ரெண்டு பேரும் அவங்க மாத்தி பேரை அடிக்கடி சொல்லிக்க மாட்டேங்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டியா, அதாவது பேர் சொல்லிக்க மாட்டாங்களா, நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறது.
ஓஹோ,
அங்கெல்லாம் மட்டும் லியோ சொல்லு லியோ அப்படிங்கிறது, இங்க வந்து நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க. ஐயோ நான் எனக்கு நான் தான் சொல்றேன்ல, அவ அந்த கேப் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இதை பேசி முடிச்சானு இல்ல லியோ கரெக்டா இல்ல அன்னைக்கு கூட உங்களை திரும்பி அந்த கேஸை பிடிச்சிட்டு போனான்னு திரும்பி விட்டுருவாங்கன்னு நினைச்சேன், திரும்பி இன்னொரு எஃப்ஐஆர் போட்டானா அப்படின்னு.
எப்ப ஃபில்அப் பண்ணலாம்னு.
ஆமா எனக்கும் அது வந்தோன்னு உடனே என்னால என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, நான் ஒரே அழுகு அழுது அழுதுகிட்டே இருந்தேன், எனக்கு என்ன செய்யறேன்னே தெரியல. உடனே ஆரம்பிச்சிடுறது. இதுவே நான் அதை அடைச்ச என்னடா சீரியல் நடத்துறீங்களா, டிராமா கம்பெனி நடத்துறீங்களா? மூணு ஊர்ல இருக்கிற பொறுக்கி நாய்க்கு ஒழுசைக்கு மூணு ஒண்ணு சேர்ந்து உட்காந்துக்கிட்டு ஊர்ல இருக்கிறவனோட நியாயத்தையும் ஒழுக்கத்தையும் கேள்வி கேட்கறேன்னு திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்கிறேன். சார் நான் தான் சொல்றேன்ல, வியூவர்ஷிப் அடிபடுறப்பதான் அரசியல் கட்சிகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. இவனை கொடுக்குற சோர்ஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாமே நின்றுட்டாங்க.
ஓ,
ஏன்னா இவனோட இவன் எல்லாத்தையும் போய் போட்டு விட்டானுன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரதான் அவங்க உணர்ந்துட்டாங்க.
யார் சோர்ஸ் கொடுக்குறாரோ போட்டுருவாப்புல, அது ஒரு வீடியோ போடுவாப்புல.
ஆம், அதான் உள்ள வாக்குமூலம் போட்டு விட்டான்ல, போலீஸ்கிட்டே வாக்குமூலம் எழுபத்தெட்டு மணி நேரம் வாக்குமூலம் இருக்குன்னால அதில் தான் எல்லாத்தையும் சொல்லிட்டானே, யார் யார் தகவல் கொடுத்தாங்க, என்னென்ன கொடுத்தாங்க, இந்த பெண் காவலர்களை பேச சொன்னதே யார் எந்த அதிகாரி சொல்லி பேசினாங்கிறதெல்லாம் போட்டு விட்டான்.
ஓ ஓ, எல்லாம் வாக்குமூலமா இருக்கு ரெடியா.
அதனால சோர்ஸ் ஃபுல்லாக, ஆமாம் சோர்ஸ் கட் ஆயிருச்சு. அதே மாதிரி இப்போ இந்த அரசியல் கட்சி தலைவர்கள்லையும் இப்போ அண்ணாமலை வந்து இவரை ஆதரிக்கிறதுல சவுக்கு சங்கர் கிட்ட வந்து சீமான் பேசுறது கிடையாது, ஃபெலிக்ஸ் மட்டும்தான் நெருக்கமாக இருக்கா அப்படி. ஏன்னா நடுவில் இவர் ரொம்ப அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணதுனால வேணான்னு ஒரு டிஸ்டன்ஸ். அதாவது என்ன இது, அது என்ன வேற, இது வேணா, இரு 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 உடலாக இருந்தாலும் எவ்வாறு உயிர் தானே ஃபெலிக்ஸ் சவுக்கும். அதனால அங்கே கான்டாக்ட்ல இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டாக சவுக்கு சங்கரை கைவிட்டுட்டார் பெருசா அவனுக்கு முன்ன. அதனாலதான் இப்போ இந்த கேஸுக்கு ஒன்றும் இல்லாத கேஸுக்கு திணறது.
ஓ
அவங்க கொஞ்சம் ஃபண்டிங் பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா திரும்பி வந்து திடீர்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறான், இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறான், போன தடவை சரியாக கொடுக்கல. இதை நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவன் கைதாகிறதுக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷன் போலிங் முடிஞ்சு ஓ இவன் சவுக்கு மீடியாவில் சேனலில் வீடியோ போடுறான், எழுதி வச்சுக்கலையோ இந்த தடவை A D M K twenty five plus M P seat ஜெயிக்குது. இப்படி தான் எட இப்படி தான் எடப்பாடியை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கான்.
ஒன்றும் கூட இல்லையே.
நாளைக்கு இப்படி சொல்லி சொல்லியே பண்ணான்னு அவங்க விட்டாங்க. இப்போ அரசியல்வாதிகள் அவனை கை விட்டுட்டாங்க. அவனுக்கு சோர்ஸ்
ஆனால் இப்போ விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு சார், ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன்.
ஏதாவது கதவை திறப்பானா, ஏதாவது சில்லறை வீசுவானான்ட்டு வேற யாரும் இல்லையே ஏற்றுக்கிறதுக்கு. திமுக பக்கத்து போக முடியாது, செருப்பு கழட்டிட்டு அடிப்பாங்க. நாளைக்கு அதிமுக விரட்டி விட்டுருச்சு நாளைக்கு. அதனால உங்களுக்கு வேற யாரு இருக்கிறா? நீங்க சீமானே நாளைக்கு எங்கேயாவது தட்டு தாங்கிக்கிட்டு இருக்காரு, அவர் எவனாவது போடுவானான்னு அவர்கிட்ட போய் நாளைக்கு நீங்க எங்க வாங்க முடியும்? அப்போ போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அதுக்கு தான் நாளைக்கு விஜய் கிட்ட சும்மா சும்மா. ஏன்னா சார் அவன் ரொம்ப டெக்னிக்கலான, அதுக்கு முன்னாடி அவனுக்கு செல்ஃபே எடுக்கல. அவனுக்கு திரும்பி நாளைக்கு வியூவர்ஷிப் எப்போ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுன்னா விஜயை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சு திமுகவை விஜயை வச்சு திட்ட ஆரம்பிக்கிறப்ப தான் அந்த விஜயோடைய ஃபேன்ஸ் பைத்தியங்க, அதுங்களே இப்போதான் அரசியலுக்குள்ளார வந்துச்சுங்க, ஓட்டர் ஐடியே போன மாதம் தான் எடுத்தாங்கிற மாதிரி அவங்க வந்ததுல இருந்து தான் இவனுக்கு திரும்பி அந்த வியூவர்ஷிப் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்க அவன் அந்த ட்ராக்கை புரிஞ்சுக்கிட்டான்.
ஆமாம்
நீங்கள் ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ரெட் பிக்ஸ்லேயும் பாருங்க, சவுக்கு மீடியாலையும் பாருங்க, ரெண்டுலையுமே ஃபுல்லாகவே விஜயை பூம் பண்ணி பூஸ்ட் பண்ணி தான் வீடியோக்கள் இருக்கும்.
கரெக்டு.
ஏன்னா அதுதான் அவனோட பேட்டர்ன். அவன் ஒன்று ஒன்றா அடிச்சு பார்த்தான். முதல்ல டிஎம்கே புகழ்ந்து பார்த்தான், ட்ரோல் மெட்டீரியல், ட்ரோ வியூஸ் போச்சு, ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டான்.
வேலைக்கு ஆகலை, கண்டுக்கல,
இன்னொன்று இவன் ஏய் அவங்க எல்லா ரகசியத்தையும் வெளில விட்டானோடனே இவன் படுத்துட்டான்டா, அப்போ அவங்க சொன்னதெல்லாம் உண்மைடா அப்படிங்கிற பேச்சு வந்துருச்சு. சரின்னு உடனே திரும்பி ஏடிஎம்கே புகழ்ந்து பார்த்தான். ஏய் இவனை எவனை வேணாலும் நம்புங்க, இவனை நம்பாதீங்க அப்படிங்கிறது ஏடிஎம்கே மனநிலைக்கு வந்துருச்சுன்னா வேற வழி இல்லாம நாளைக்கு நடுவில் கூட அப்படியே மெத்தனால் புழக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கள்ளசாராயம் காய்ச்சப்படுகிறதுன்னு ஹியூமன் ரைட்ஸ்ல எல்லாம் போய் பொது நலன் மாதிரி பேசி நாளைக்கு மக்களை ஈர்க்க பார்த்தாரு, எடுபடல.
முடியல.
என்னென்னமோ ஸ்டண்ட் அடிச்சு பார்த்தான். கடைசியா அவன் பிடிச்சது விஜய். அந்த விஜயை பிடிச்சவனா அவனுக்கு வியூஸ் போதுன்னோன்னா அப்ப அந்த வியூஸ்னால நாளைக்கு
விஜய் பார்க்கறாரோ இல்லையா, தொண்டர்கள் பார்ப்பாங்க இல்ல, தலைவனை பத்தி நல்லா பேசிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது ஷேர் பண்ணுவாங்க.
ஆமா கீழே இருக்கிறவன் பார்ப்பான்ல வாழ்க, அவன் விஜய் மதிக்கிறாரோ இல்லையோ, நாளைக்கு கீழே இருக்கிறவன் பரவாயில்லப்பா நம்ம தலைவனுக்கு பூம் பண்றான், நிக்கிறான், பேசுறான், அவருக்கு வர விமர்சனங்களை நாளைக்கு டார்கெட் பண்றாங்கிறப்ப இவன் எல்லாத்தையும் இப்படி தானே பண்ணுவாங்க. இவங்க இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவங்க பின்னாடி இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணித்தரேன்னு சொல்லி தானே பணம் கொள்ள கொள்ளையா பல்கா அடிக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான செயல்பாடுகள் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து அவனுக்கு பெரிய தண்டனை அப்படின்னு நம்ம சொல்றதே மக்கள் அவனுடைய பேச்சை நம்புறதை நிறுத்துறப்ப அவனை பார்க்கறதை நிறுத்துறது தான் அவனுக்கு கொடுக்குற உண்மையான தண்டனையா இருக்கும். உண்மையா பேசுறானா பாருங்க, உண்மையா நடந்துக்கிட்டானா பாருங்க. அப்படி இல்லாத ஒரு நபரை ஏன் நாளைக்கு வளர்த்து விடணும் மக்கள் அப்படிங்கிறத தான் யோசிக்கணும்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
கண்டிப்பா. நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.